கும்பகோணம் அருகே படுகொலை செய்யப்பட்ட ராமலிங்கத்தின் குடும்பத்திற்கு ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கியுள்ளதாக பாஜக தேசிய செயலாளர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். படுகொலை செய்யப்பட்ட ராமலிங்கம் இல்லத்திற்கு இரண்டாவது முறையாக சென்ற ஹெச் ராஜா ராமலிங்கம் மனைவி மற்றும் அவரது மகன்களை சந்தித்து பேசினார். அப்போது இந்து அமைப்புகள் சார்பில் திரட்டப்பட்ட ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாயை ராமலிங்கத்தின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டதற்கான ரசீதை அவர் அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஹெச் ராஜா ராமலிங்கம் கொலை வழக்கில் விசாரணை சரியான பாதையில் செல்வதாக தெரிவித்தார்.
உலகளாவிய இந்துக்களின் கூட்டமைப்புன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் மத மாற்றத்தை எதிர்த்த காரணத்தினால் இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட திரு ராமலிங்கம் அவர்களுடைய குடும்பத்திற்கு உதவ வேண்டும் என்று சொல்லி இதுவரை முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா அவங்க சிட்டி யூனியன் பேங்க் அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கு.
வண்டி ஆஃப் பண்ண சொல்லுங்கள். வண்டி ஆஃப் பண்ண.
அதில் மீதி வந்து இந்த ஃபார்ம் ஆஃப் டாலர் ஒரு இருபத்தோரு லட்சம் வந்திருக்கு. அந்த இருபத்தோரு லட்சத்தையும் சேர்த்து மொத்தம் ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் அவருடைய குடும்பத்திற்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற இந்துக்களின் சார்பாக நிதி அளிக்கப்பட்டிருக்கு.